சென்னை வந்தாலே வாழ வைக்கும் சென்னைக்கு நம்ம வந்துட்டோம். நம்ம ஊருக்கு கால் தடம் பதிக்கையிலே ஒரு ஹாப்பினஸ் இருக்கு. சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம ஏர்போர்ட்டுக்கு கிளம்பலாம். போகையில் அப்படியே உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். வாங்க, என் செல்லத்தை காமிச்சிட்டேன். செல்லத்தை என் உயிர் இல்லாமல் எப்படி இன்னும் அவனை பார்ப்பேனா என்னன்னு தெரில. இத்தனை வருஷமாக நான் ஓட்டிக்கிட்டு இருந்தேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்கல. ஒரே ஒரு தூரம் நான் தப்பு பண்ணி தான் பின்னாடி இடிச்சது. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம செல்லத்தை நல்லா பார்த்துக்கோங்க. நம்ம கிஸ் மட்டும் கொடுத்துக்கணும். உயிர் முதிர இனிமேல் நம்ம லாஸ்ட்டாக பார்த்துக்குவோம். நல்லா சூப்பர் டைப்புங்க ஏர் இந்தியா. நம்ம அப்படியே உள்ளே போகலாம். ஒரே ரஷ்ஷாக இருக்குது. கூட லக்கேஜ்லாம் ஏதோ பிரச்சனையாகும்னு நினச்சேன், கரெக்டாக வந்துருச்சு லக்கேஜெல்லாம். ஓகே, எல்லாம் நல்லது. இப்போதான் கொஞ்சம் மனசுக்கு ரிலாக்ஸாக இருக்குது. Welcome to another video. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், ரொம்ப நம்புறேன். நம்ம எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அது நடந்திருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம சிபுனோட என்னையோட நம்ம விட்டு பிரியிற நாள் நீங்கள் தமிழில் பார்த்தாவே தெரிஞ்சுட்டு வந்திருப்பீங்க. இல்லை நடக்கிறதா லைஃப்பில் எதாக இருந்தாலும் எல்லாரும் நமக்கு மாறும். நீங்கள் பார்க்குறவங்க உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் கம்பல்சரி நான் மாறணும் ப்ரே பண்ணிக்கிறேன் காட்ட. அதே மாதிரி நம்ம சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம ஏர்போர்ட்டுக்கு கிளம்பலாம். போகையில் அப்படியே உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். வாங்க, என் செல்லத்தை காமிச்சிட்டேன். செல்லத்தை என் உயிர் இல்லாமல் எப்படி இன்னும் அவனை பார்ப்பேனா என்னன்னு தெரில. என் உயிரை இந்த இதுதான் நம்ம கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக சர்வே பண்ணி உங்களுக்கு வீடியோ எடுத்து இதான் ஓனர் இது மஜ்லிஸு. ஏன்னா இப்போ மேனேஜர் வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம அது வண்டி கொஞ்சம் சூப்பர் டைப்புங்க பங்காளி. நான் கூட என்னமோ நினச்சேன், சிஃபூன் நம்ம ஆள் குக்கிங் பண்ணுற ஆள் நல்லா ஒரு பார்த்துக்கிட்டான், சாப்பாடு ப்ரொவைட் பண்ணால் நம்மளும் மணி கொடுத்துட்டோம். பட் இருந்தாலும் நல்லா ஒரு வயிறார சாப்பிட்டேன். ஏன்னா கிட்டத்தட்ட இங்கே வந்து ஒரு வாரமாக நான் சர்வே பண்ணிக்கிட்டு இருக்கேன் இந்த இடத்துல. மூணு நாள் ஓனர் கம்பெனியில் போய் ஓனர் போய் வேலை பார்க்க சொல்லிட்டாங்க. நம்ம செல்லம் நிற்கிறேன், அவன் பார்க்கல எனக்கு மனசெல்லாம் ஒரு மாதிரி கலங்குது, என்னன்னு தெரில. விடுங்க பார்த்துக்கலாம். எல்லாம் பிரியிற நாள் எல்லாத்துக்கும் ஒரு நாளைக்கு வரும் தானே, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது நம்ம ஓனரில் காரு, அதாவது புது பழசை வந்து விற்க விற்றுட்டாங்க, புதுசு இருக்குது. இது நம்ம செல்லம். செல்லத்தெல்லாம் கடைசியாக பார்த்துக்கோங்க. செல்லக்குட்டி நான் வரேன். இத்தனை நாளாக இத்தனை வருஷமாக நான் ஓட்டிக்கிட்டு இருந்தேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்கல. ஒரே ஒரு தூரம் நான் தப்பு பண்ணி தான் பின்னாடி இடிச்சது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம செல்லத்தை நல்லா பார்த்துக்கோங்க. நம்ம கிஸ் மட்டும் கொடுத்துக்கணும். உயிர் ஓகே, நீ நல்லபடியாக இரு. கண்டிப்பாக முடிஞ்ச அளவு வந்துடுறேன். அப்படி வரலாட்டி உன்னை வேற ஆள் ஓட்டுவாங்க. ஓகேவா? நம்ம இடித்தது வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு டேமேஜ் ஆகிருக்கும். அதாவது இந்த சைடு அந்த சைடு பின்னாடி பார்த்தீங்கன்னா இது நம்ம இது எடுத்துக்கிட்டு வந்தது நம்ம க்ளோ வச்சு நம்மளே ஓட்டிட்டோம். அந்த அளவுக்கு பெருசாக நான் விபத்து பண்ணல. அது ஒரு ஒரு ஆக்சிடெண்ட்டாக இடித்தது. அதாவது இங்கே ஒன்றா. அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு முன்னாடி ஒரு லேடிஸ் வந்து இடிச்சது. நம்ம சிக்னல் நிற்கையில இது தட்டினது, இது உள்ளே போயிருந்துச்சு இந்த பிளாஸ்டிக். அதை நம்ம வெளியில் எடுத்தோம். மொத்தம் மூணு சம்பவம் நடந்திருக்கு. ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வாங்க முதல்ல போய் டக்குன்னு சாப்பிட்டு நம்ம முதிர் வர முன்னாடி ஏர்போர்ட்டுக்கு போகலாம். ஏர்போர்ட்டில் போய் கண்டிப்பாக ப்ரே பண்ணிங்க நல்லபடியாக நான் ஊருக்கு வந்துடுறேன். ஊருக்கு வந்து அதேமாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோலாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்காண்டி நான் நிறையா என்னோட ஹவுஸ் ஒர்க்கையும் பார்த்துக்கிட்டு நான் உங்களுக்கு வீடியோ நிறையா பண்ணியிருக்கேன். இப்போ நான் பண்ண முடியாத காரணத்துக்கு எனக்கு நெட்டு இல்லை. ஏன்னா நம்ம ஊருக்கு போக போகிறோம், அதனால் ஏன் நெட்டு போடணும், நான் நெட்டு போடல. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் காசு பணம்லாம் எதுவும் தர வேணாம், மணி எதுவும் வேணாம். வீடியோ முடிஞ்சளவு ஷேர் பண்ணுங்கள். உங்களால் எனக்கு நிறைய விஷயம் நடக்கும், சரியா மோட்டிவேஷனாக எனக்கு இருக்கும். ஓகேவா? அதான் நம்ம ரூமு. நம்ம அங்கேயும் உள்ளேயும் நம்ம சேம் இதே மாதிரி வீடு ஒன்று இருக்குது. கிட்டத்தட்ட அஞ்சு ரூமு. ஆனால் அது ஓனர் யூஸ் பண்ணுறதுல நம்ம குக்கிங் ஆள் தான் யூஸ் பண்ணிக்கிருக்காரு. இதுக்கு முன்னாடி ஓனர் வீடு இருக்குது. இது வந்து மஜ்லிஸ் எல்லாமே. இது வந்து மஜ்லிஸ் அவங்க ரெகுலராக உட்காரது. பார்ட்டி பண்ணால் அந்த இடம் நடக்கும். நம்ம ஊரில் போய் நிறைய வீடியோ போடுவோம், நிறைய வீடியோ வச்சுருக்கேன். நெட்டில் காரணத்தினால கொஞ்சம் டிலே ஆகுது. ஊருக்கு போய் உங்களுக்கு தரமாக வீடியோலாம் வரும். முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த நம்பிக்கையில தான் போய்கிட்டு இருக்கேன். ஓகேவா? நம்ம ரூமு நம்ம கண்டி ரொம்ப சாப்பாடு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் சட்டை இல்லாமல் இருக்காரு, சோறு வைக்கிறாங்க. வாங்க நம்ம முதல்ல போய் சாப்பிட்டு அப்படியே கிளம்பலாம். இதான் நம்ம ட்ரெஸ்ஸு. நம்ம அப்படியே உங்க போயில காமிக்கிறேன். ஷூ ஒன்றும் மாட்டல, கிளாஸு எல்லாம் பேக்கு, இங்கே ஒரு பேக்கு, இது ஒரு ட்ராலி. கைஸ், இதான் நம்ம சாப்பிட்றது வந்து இங்கே ஃபைனல் சாப்பாடு. இது நம்ம செப்பு. இது வந்து நம்ம தோட்டம் கார்டன் ஒர்க்கு பார்க்குற ஒரு இவர் பேர் அசனு, அவர் பேர் சிபுனு. இவர் தான் நம்ம ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க ரெண்டு பேரும். Very very nice guy. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா சோறு, மட்டன். அதை மட்டன் சார், ம மட்டன் மட்டன் நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இதுதான் ஃபைனல். இது ஒன்று ஏதோ உங்கள்கிட்ட சொல்லலாம் வந்தேன், சுத்தமாக மறந்துட்டேங்க. சவுதி சவுதியும் பெரும்பாலும் நம்ம இந்த இடத்துல பார்த்தோம்னா இந்த சகனில் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு அஞ்சு பேராக இருந்தாலும் வயிறார சாப்பிட்லான்னு சொல்லுவாங்க. ஊர்லேயும் நான் அதிகமாக சாப்பிட்ருக்கேன். இது ரொம்ப நல்லது. இங்கே நம்ம பெரும்பாலும் இங்கே சாப்பிட்லாம். SAUDI ARABIA கல்ஃப் கண்ட்ரியை பொறுத்தவரை இங்கே பெரும்பாலும் பார்க்கலாம். நம்ம அப்படியே சாப்பிட்டு நம்ம முதிர் அநேகமாக வந்துக்கிட்டு இருப்பார் ரோட்டில். நம்ம அப்படியே ஏறி போயிடலாம். உங்கள்கிட்ட ரோட்டில் போயிடலாம். அப்படியே நான் வீடியோ கண்டினியூ பண்ணேன். அதுக்கு இடையில ஏதாச்சும் உங்களுக்கு வீடியோ ஏதாச்சும் சொல்ல மாதிரி இருந்துச்சுன்னா வீடியோவில் வரேன். ஓகேவா? கைஸ், நம்ம ஃபைனலாக வந்து இப்போ காரில் போய்க்கிருக்கோம். நம்ம முதிர் தான் நம்மளை கூட்டிகிட்டு போய்கிட்டு இருக்காங்க. இவங்க தான் நம்ம மேனேஜர். முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம பாக்ஸ் இருக்குது. நமக்கு ஏர்போர்ட்டுக்கு எவ்வளோ தூரம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சம்திங் பதினஞ்சு கிலோமீட்டர் கிட்ட இருக்குது. இதான் நம்ம ஏரியா. நம்ம இங்கிட்டு தான் சாப்பாடுலாம் வாங்க வரும் ஓனர் பையனுக்கு. அது தெரியுதுல்ல, அந்த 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 ரெட்டு அந்த கடைக்கு தான் நம்ம அதிகமாக வரும். நம்ம ஓனர் பையனுக்கு ரொம்ப ஃபேவரட்டாக அது பிடிக்கும் அந்த சாப்பாடு. அதனால நம்ம அப்படியே ஏர்போர்ட்டுக்கு இப்போ நம்ம அப்படியே போய்கிட்டு இருக்கோம். வாங்க அப்படியே போகலாம். நிறைய ஒர்க் ப்ராஜெக்ட்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம திருப்பி வருவோமா இல்லைன்னு அதை உங்களுக்கு அப்படியே போகப்போ நான் சொல்கிறேன். முதல்ல நம்ம போர்டிங்கை முடிச்சுட்டா எனக்கு கொஞ்சம் மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். டைம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மணி ஒன்று நாற்பது ஆயிருச்சு. த்ரீ ஹவர்ஸ்க்கு முன்னாடி இருக்கணும். மணி நம்ம ஃப்ளைட் எத்தனை மணிக்கு போகுதுன்னா, டேக் ஆஃப் ஆகுதுன்னா நாலு இருபது சம்திங். ஓகேவா? நம்ம முதல்ல அங்கே போய் நான் வேலையை முடிச்சுட்டு உங்களுக்கு ஒர்க்கை முடிச்சுட்டு எல்லாத்தையும் போர்டிங்கெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட வீடியோவை கண்டினியூ பண்ணுவோம். கைஸ், நம்ம ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சு. இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டு நமக்கு என்றைக்குமே வந்து டெர்மினல் டூ தான். நீங்கள் வர மாதிரி இருந்தீங்கன்னா டெர்மினல் டூ தான். இங்கே ஃபுல்லாக ஃப்ளைட் நிற்கிது. நம்ம டெர்மினல் டூருக்கு போய் இப்போ இறங்கி டோர் நம்பர் ரெண்டுன்னு சொல்லுவாங்க. இங்கே இறங்கி நம்ம பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே போய் முதல்ல இமிக்ரேஷனை முடிப்போம். இங்கே காரே நிப்பாட்டக்கூடாது ரொம்ப நேரம். காரை உடனே உங்களை யாராக இருந்தாலும் பார்ட்டியை இறக்கி விட்டு சடனாக போயிடணும். இல்லாட்டி உங்க அந்த வண்டியெல்லாம் தெரியுது பார்த்தீங்களா, உங்களுக்கு வந்து ஃபைனை போடுவாங்க அந்த வண்டியெல்லாம். ஓகேவா? நான் பொறுத்தவரை இங்கே ஃபைனு தான். நான் நிறைய வீடியோவில் தான் சொல்லியிருப்பேன். நம்ம முதிரை இனிமேல் நம்ம லாஸ்ட்டாக பார்த்துக்குவோம். நல்லா சூப்பர் டைப்புங்க.
என்ன எல்லாமே நல்ல டைப் தான் எல்லாருமே. வாங்க நம்ம முதல்ல உள்ளே போய் இறங்கி டக்கு டக்குன்னு பெட்டி எடுத்துட்டு முதிர அனுப்பிச்சுடுவோம். ஓகேவா, வாங்க போகலாம். ஃபைனலாக நம்ம போர்டிங்லாம் முடிச்சுட்டு அப்படியே நம்ம ஃப்ளைட்டு உள்ளே போக போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டெர்மினல் டூ மட்டும்தான் இப்போ இருக்குது. மற்ற டெர்மினல்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தெரியுது அந்த ஃபுல்லாக. அதே மாதிரி அந்த சைடு இதுதான் நம்ம ஃப்ளைட்டு ஏர் இந்தியா. நம்ம அப்படியே உள்ளே போகலாம். ஒரே ரஷ்ஷாக இருக்குது. கூட லக்கேஜ்லாம் ஏதோ பிரச்சனையாகும்னு நினச்சேன், கரெக்டாக வந்துருச்சு லக்கேஜெல்லாம். ஓகே, எல்லாம் நல்லது. இப்போ தான் கொஞ்சம் மனசுக்கு ரிலாக்ஸாக இருக்குது. நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு போப்பா அப்படியே சொல்கிறேன். இப்போ நம்ம எப்படி ஃப்ளைட்டு போகிறோம்னா Riyadh to Mumbai, Mumbai to Chennai, okay அப்படி தான் போக போகிறோம். வாங்க நம்ம அப்படியே போகலாம். கொஞ்சம் டைட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பேக் ஒன்று மாட்டியிருக்கேன் சைடில், அதனால தான். இதுதான் நம்ம அவுட்ஃபிட். ஒரு ஒயிட் ஷூ, ஒரு சட்டை, ஒரு பேண்ட், எல்லாருமே அதான் எதுவும் சொல்லலை. வாங்க போகலாம். நம்ம வந்தாச்சு. அதான் நம்ம வந்த ஃப்ளைட்டு. இப்போ நம்ம பஸ்ஸில் அப்படியே போகிறோம். நம்ம எடுக்க சொல்லிட்டாங்க பஸ்ஸை. நிறையா ஃப்ளைட் நின்றுக்கிட்டு இருக்குங்க ஐயா. பாம்பே நம்ம இது வந்து எத்தனாவது தடவை வரோம்னா ரெண்டாவது தடவை வரும். பரவாயில்ல, ஓரளவு நம்ம ஏர் இந்தியா ஃப்ளைட்டு கொஞ்சம் பெருசாக தான் நீட்டாக இருக்குது. ஆனால் சொன்ன டயத்துக்கு கரெக்டாக ஷார்ப்பாக வந்துட்டாங்க. கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா பதினொன்று இருபதுக்குலாம் ரீச் ஆயாச்சு. சிம் கார்டும் எடுக்குது. இங்கே ஜாமான்லாம் லோடு இறக்கிக்கிட்டு இருக்காங்க. ஏர் இந்தியா ஃபுல்லாக இந்த ட்ராக் ஃபுல்லாகவே ஏர் இந்தியா தான் உங்களுக்கு. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணால் நமக்கு இமிக்ரேஷன் இங்கேயே முடிஞ்சிடும். இமிக்ரேஷன் இங்கேயே முடிஞ்சிச்சுன்னா நம்ம அடுத்து இனிமேல் டொமஸ்டிக் ஃப்ளைட் தான், இன்டர்நேஷனல் ஃப்ளைட் நம்ம கிடையாது. இமிக்ரேஷன் எல்லாம் இங்கே முடிஞ்சிடும். ஆனால் பாஸ் வந்து உங்களுக்கு சவுதி ரியாத்துலேயே நம்ம கொடுத்துட்டாங்க. ரெண்டு பாஸ், போர்டிங் பாஸ் ரெண்டு பாஸ் கொடுத்துட்டாங்க. இப்போ இமிக்ரேஷன் முடிச்சுட்டு அடுத்து நம்ம நம்ம தான் போய் லக்கேஜை போய் ஹேண்டில் பண்ணணும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்ப்போம். நம்ம டாக்ஸிக்கு வேறு புக்கிங் பண்ணியிருக்கோம். அந்த டாக்ஸி வந்துடும் நம்புறேன். இந்த வீடியோ பார்க்கணும்னா முடிஞ்ச அளவுக்கு திருப்பி அதான் சொல்கிறேன், சப்போர்ட் பண்ணுங்க. அப்படியே இந்த வியூ எல்லாம் பார்த்துட்டு வாங்க. வேறு லெவலில் இருக்குது. அது இண்டிகோ. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா மலிண்டு வந்துச்சு. மலேசியா ஃப்ளைட் ஃப்ளைட் அங்கிட்டு இருந்துச்சு. நம்ம தலைவர் ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதில் ப்ளூடூத்து மாட்டிக்கிட்டு வேறு லெவலில் பக்காவாக இருக்காரு. இனிமேல் நம்ம தமிழில் தான் பேசுகிறோம். கொஞ்சம் நர்வஸாக இருக்குது. இதுதான் நம்ம இந்தியாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு பிளாக் தான். நீங்கள் பார்க்குறீங்கன்னா நம்ம இந்த கிளிப்பில் தான் ஃபஸ்ட்டு பேசிக்கிட்டு இருக்கோம். வீடு பார்த்தீங்கன்னா இண்டிகோ ஃப்ளைட்டு. நம்ம அடுத்து முடிச்சுட்டு நமக்கு அடுத்த ஃப்ளைட்டு ஷார்ப்பாக எத்தனை மணிக்குன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு சம்திங், அஞ்சரைக்கு ஃபைவ் தேர்ட்டி சம்திங் வருதுங்க. இப்போ நமக்கு வந்து இங்கே வந்து நாலு மணி நேரம் வெயிட்டிங். வண்டி எங்கிட்டு போகுது? இதெல்லாம் ஃப்ளைட் வந்துச்சு இல்லையே, இந்த ட்ராக் இல்லையே, இது பஸ் ட்ராக். இதில் எப்படி ஃப்ளைட் வரும்? நான் பாட்டுக்கு வளர்றேன் பாருங்க. ஃப்ளைட் வந்தாலும் அந்த கட்டை இடிக்கும்ல, கொஞ்சம் சவுண்டாக பேச முடியாது. ஏன்னா பின்னாடி ஆளுகள்லாம் இருக்காங்க, பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஏதோ மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு அநேகமாக நடந்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு ஃப்ளைட்டு போனதுக்கப்புறம் தான் அந்த வண்டி கிராஸ் ஆகும் போல. பாம்பே கைஸ், நம்ம பாக்ஸ் எல்லாம் எடுத்தாச்சு, நம்மளோட பாக்ஸ் எல்லாம். இப்போ என்னன்னா நமக்கு வந்து செக்கிங் மட்டும்தான் இருக்கு. செக்கிங்கை முடிச்சுட்டா பாதி வேலை முடிஞ்சு நம்ம வெளியில போயிட்டு ஒன்று ஏர்போர்ட் இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் சம்திங் போகணும். நம்ம அண்ணன்லாம் இங்கே நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன வா வாங்குறாங்க. அவங்க நம்ம சப்ஸ்கிரைபருங்க. கரெக்டாக இப்போதான் அவங்கள பிடிச்சேன். பஸ்ஸில் ஏறல கரெக்டாக சொன்னாங்க, நீங்கள் யூடியூப் தானே வச்சிருக்கீங்க அப்படின்னு கரெக்டாக சொன்னாங்க. நம்ம பாக்ஸ்லேயும் எழுதியிருக்கோம், ஒரு விளம்பரம் ஆகட்டுமேன்னு சொல்லிட்டு பிரபலமான பாக்ஸ்லேயும் எழுதியிருக்கோம். அங்கே அந்த இது இருக்குல்ல, செக்கிங் எல்லாம் பண்ணுவாங்க, பெல்ட் அதுலேருந்து ரொம்ப அடிபொலியாக இருக்கும். நான் என்ன நடக்குன்னு பார்த்துட்டு சொல்லிட்டு முதல்ல இதை முடிச்சு நம்ம வெளியே போவோம் வாங்க. இதுதான் ஏர்போர்ட்டு, பக்காவாக பார்த்துங்க. இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு வேற லெவலில் இருக்குது. நம்ம தலைவர் இங்கே வந்துக்கிட்டு இருக்காரு, வாங்க. கைஸ், ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டொமஸ்டிக் சென்னை வந்தாலே வாழ வைக்கும் சென்னைக்கு நம்ம வந்துட்டோம். நம்ம ஊருக்கு கால் தடம் பதிக்கையிலே ஒரு ஹாப்பினஸ் இருக்குது. ஆனால் ஃப்ளைட்டு ஏர் இந்தியா தான் வந்தேன். எல்லாம் சொன்னபடி கரெக்டாக வந்துட்டாங்க. இங்கேயும் ஜாமான் நம்ம ஒன்றும் லேட் இல்லாமல் கரெக்ட் டயத்துக்கு வந்துட்டோம். ஒன்றுமே லேட் ஆகலை. நம்ம அப்படியே இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்குவோம். நம்ம இனிமேல் ஊரில் போயிட்டு வீடியோலாம் முடிஞ்ச அளவு நான் பெஸ்ட்டாக கொடுக்குறேன். அதே மாதிரி நம்ம டாக்ஸி புக் பண்ணியிருக்கோம், அந்த பிளாப்லான்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பு. அதை பற்றி நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்படியே நான் உங்களுக்கு விரிவாக்கமாக சொல்கிறேன். இனிமேல் நம்ம ஊருக்கு வந்தாலும் கொஞ்சம் தமிழில் பேசையில் கொஞ்சம் ஒரு என்ன சொல்கிறது நேர்வஸாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம அப்படியே இப்போ அவங்க ஒரு பில்டிங் வர சொல்லியிருக்காங்க, அங்கே போய் நம்ம வெயிட் பண்ணி அப்படியே நம்ம திருச்சி போனோம். திருச்சியிலேருந்து அப்படியே நம்ம ஊருக்கு போனோம். ஒரு அறுபது கிலோமீட்டர் சம்திங் வரும். எல்லாம் சேஃப் அண்ட் செக்யூராக இருங்க. சீட் பெல்ட் போடாமல் கார் எடுக்காதீங்க. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Okay, bye.